கடலை பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி. ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டோன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். 1 கப் அரிசியும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் சேர்த்து ஊற வச்சு ஸ்மூத்தாக அரைச்சிடலாம். அரைச்ச மாவை சேர்த்துடுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுடுங்க. அப்படி இருக்கட்டும். பேன் ஆன் பண்ணிவிட்டு வேக வச்ச கடலை பருப்பு நல்லா சாஃப்டாக வேக வச்சுடுங்க. மசிச்சு விட்டால் மசிஞ்சு வரணும். துருவுன தேங்காய் 1 கப் போட்டுடுங்க. தட்டின ஏலக்காய், கொஞ்சமாக சுக்கு பொடி, வெள்ளை பொடி, இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா சுருண்டு வந்துட்டு இப்போ இதை சின்ன சின்ன உருண்டை உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவில் முக்கி எடுத்துடலாம். எந்த சைஸ் வேணும் அப்படின்னு நீங்களே டிசைட் பண்ணிவிடு. ரொம்ப ஒரு டேஸ்டான ஒரு suzhiyam. இது போல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா டக்குனி போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த பால்ஸை மாவில் முக்கிடலாம். அப்படி எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்துட வேண்டியதான். எந்த அளவுக்கு எண்ணெய் கொள்ளுதோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுடலாம். போட்ட மாத்திரத்திலே வெந்து. ஆல் டைம் favorite ஒரு ஸ்நாக் உண்டுன்னு அந்த suzhiyam சொல்லலாம். மாற்றி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கலர் வந்த உடனே எடுத்துருங்க. நம்மளோட suzhiyam ready ஆயிடுச்சு.